நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஐம்பத்தி ஏழாவது திருத்தலமான திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் கோயில் பற்றி இன்று அறியலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் கோயில் திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஏழாவது திவ்ய தேசமாகும். ஜடாயுவுக்கு ஈமக்கிரியை செய்த தலமாதலால் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் கொடிமரமும் பலிபீடமும் கோயிலுக்கு வெளியில் உள்ளது. திருமங்கையாழ்வார் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். அலங்கெழு தடக்கை ஆயன் வாயாம்பற் கழியுமால் என்னுள்ளம் என்னும் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கென்னும் குலங்கெழு கொல்லி கோமளவள்ளி கொடியிடை நெடுமழைக் கண்ணி இளங்கெழில் தோழிக்கென்னினை திருந்தாய் விடவெந்தை எந்தை பிரானே. இத்தலம் தமிழகத்தில் காஞ்சிபுரத்தில் பாலுச்செட்டி சத்திரம் என்ற ஊரிலிருந்து தெற்கே செல்லும் சென்னை வேலூர் சாலையில் அமைந்துள்ளது. தல வரலாறு. சீதையை ராவணன் சிறையெடுத்துச் சென்றபோது ராவணனுடன் போராடி தன் சிறகுகளை இழந்த கழுகு அரசரான ஜடாயு இந்த இடத்தில் வீழ்ந்து கிடந்தார். அப்போது ராமபிரான் ஜடாயுவை பார்க்க நேரிட்டது. ராமபிரானிடம் எல்லா விபரங்களையும் சொல்லி உயிர் நீத்த ஜடாயு ராமபிரான் கையாலேயே அந்திமக்கடன் செய்கின்ற பாக்கியத்தை அடைந்தார். இதனால் ஜடாயுவுக்கு மோட்சம் கிடைத்தது. அதனால்தான் இந்த தலத்துக்கு திருப்புட்குழி என்ற பெயர் கிடைத்தது. திரு என்றால் மரியாதை, புல் என்றால் ஜடாயு, குழி என்றால் ஈமக்கிரியை செய்தல். ஜடாயுவுக்கு ஈமக்கிரியைகள் செய்யும்போது ஏற்பட்ட வெப்பம் தாங்காமல் வலப்புறம் இருந்த ஸ்ரீதேவி தாயார் இடப்புறமும், இடப்புறம் இருந்த பூதேவி தாயார் வலப்புறமும் மாறி அருள் பாலிப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவேதான் இங்கு மட்டும் தாயார் சந்நிதி பெருமாளுக்கு இடதுபுறமும் ஆண்டாள் சந்நிதி பெருமாளுக்கு வலதுபுறமும் அமைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜடாயுவுக்கென்று ராமபிரான் ஏற்படுத்திய தீர்த்தம்தான் கோயிலுக்கு எதிரே உள்ளது. மூலவர் தமது தொடையில் ஜடாயுவை வைத்து கொண்டிருக்க திருமகளும் பூமி தேவியும் காட்சி கொடுக்கின்றனர். பெருமாள் திருவீதி புறப்படும் போதெல்லாம் ஜடாயுவுக்கும் சகல மரியாதையும் உண்டு. இங்கு ஜடாயுவுக்கென்று தனி சந்நிதி உண்டு. மூலவர் விஜயராகவ பெருமாள், தாயார் மரகதவல்லி, தலவிருட்சம் பாதிரி, தீர்த்தம் ஜடாயு புஷ்கரணி, விமானம் விஜயவீரகோட்டி விமானம். விஜயவீரகோட்டி விமானத்தின் கீழ் மூலவர் விஜயராகவ பெருமாள் வீற்றிருந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். தாயார் தனி சந்நிதியில் மரகதவல்லியாக கொலுவிருக்கிறார். பச்சை மேனியலாக தாயார் வீற்றிருப்பதில் இன்னொரு நயமும் உள்ளது.
அதுதான் வறுத்த பச்சை பயிரை முளைக்க வைக்கும் அதிசயம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இத்தலத்துக்கு வந்து ஜடாயு தீர்த்தத்தில் நீராடி இரவில் வறுத்த பயிரை மடியில் கட்டிக்கொண்டு சந்நிதியில் படுக்க மறுநாள் காலையில் அப்பயிர் முளைத்திருந்தால் அவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. எனவே இந்த இறைவி வறுத்த பயிறு முளைவிக்கும் மரகதவல்லி தாயார் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். இவ்வூரில் வாழ்ந்த யாதவ பிரகாசர் என்பவரிடமே ராமானுஜர் அத்வைத பாடங்களை பயின்றார். ராமானுஜர் படித்த மண்டபம் இன்றும் உள்ளது. ராமானுஜர் கல்வி கற்றதை விளக்கும் சிற்பமும் இக்கோவிலில் உள்ளது. இக்கோவிலில் அதிக அளவிற்கு கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இதன் மூலம் பாண்டிய மன்னர்களும் விஜயநகர பேரரசும் இத்தலத்திற்கு ஆற்றிய தொண்டினை பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது. இங்குள்ள கல்வெட்டுகள் இக்கோவிலை போரேற்று பெருமாள் கோயில் என்றும் சித்தன்னவேலி திருப்புட்குழி நாயனார் கோவில் என்றும் பலவாறு குறிப்பிடுகின்றன. இங்குள்ள குதிரை வாகனம் மிகவும் அதிசயமானதாகும். கல் குதிரை என வழங்கப்படும் இக்குதிரை உண்மையான குதிரை போலவே அசையும் உறுப்புகளை கொண்டது. இதை செய்த தச்சன் இது மாதிரி இனி யாருக்கும் செய்து கொடுப்பதில்லை என்று உறுதியோடு இருந்து உயிர் துறந்தானாம். இவனது உறுதியையும் பக்தியையும் போற்றும் வகையில் பெருமாள் எட்டாம் உற்சவத்தன்று அத்தச்சனது வீதிக்கு எழுந்தருளுகிறார். மூதாதையருக்கு செய்ய வேண்டிய கடன் ஏதாவது பாக்கி இருந்தால் அதை இத்தலத்தில் செய்யலாம். கோயிலில் கோயிலினுள் வலது பக்கம் சக்கரத்தாழ்வார் தனி சந்நிதியில் சேவை சாதிக்கிறார். மூலவருக்கு எதிரே இன்னொரு கருடன். சம்பிரதாய அமைப்பாக மூலவருக்கு முன்னால் உள்ள மண்டபத்தில் ஹோமகுண்டம் உள்ளது. இந்த இடத்தில்தான் பெருமாள் சாட்சியாக அனைத்து ஹோமங்களும் யாகங்களும் நடைபெறும். தை அமாவாசை தெப்ப உற்சவம், மாசியில் பிரம்மோற்சவம், ஆவணி பவித்ரோற்சவம், நவராத்திரி, திருக்கார்த்திகை தினங்களில் சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், சுவாமி புறப்பாடு நடைபெறும். கருவறை வாசலில் மேலே நிறைய மணிகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. பேச்சு குறைபாடு உள்ள குழந்தைகளின் பெற்றோர் பெருமாளை நினைத்து மணி கட்டி வேண்டுவர். குடும்ப பிரச்சனை, தாம்பத்திய பிரச்சனை, சொத்து சுகம் சம்பந்தமான பிரச்சனை தீர்வதற்கும், கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருந்தால் இந்த பிரச்சனைகள் சாதகமாக மாறி பாக்கியம் பெறுவதற்கும் இத்தலம் வேண்டிய வாய்ப்பை உருவாக்கும். இவையாவும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஐம்பத்தி ஏழாவது திருத்தலமான திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் கோயிலை பற்றியது. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.